நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
காவல்துறை சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு. அரியலூர் மாவட்டம் சிறுவளூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் காவல்துறை சார்பில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளியில் ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு இடையே காவல்துறை சார்பில் பேச்சுப் போட்டி மற்றும் கட்டுரைப் போட்டிகள் நடைபெற்றன. வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பேசிய அரியலூர் காவல் ஆய்வாளர் திரு சந்திரமோகன் அவர்கள், போதைப் பொருளற்ற தமிழகம் உருவாவதற்கு பள்ளி மாணவர்கள் உதவ வேண்டும். பள்ளிக்கு அருகிலோ உங்கள் கிராமங்களிலோ போதைப் பொருள் மற்றும் புகையிலைப் பொருட்கள் விற்பனை செய்தால் அருகில் உள்ள காவல் நிலையத்திலோ பள்ளி தலைமை ஆசிரியரிடமோ அல்லது காவல்துறை உதவி எண் நூறுக்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்க வேண்டும். தகவல் தெரிவிப்பவர்களின் பெயர்கள் ரகசியம் காக்கப்படும். எவ்வித போதைப் பொருளுக்கும் மாணவ மாணவிகள் அடிமையாகாமல் கல்வியில் முழு கவனத்தையும் செலுத்தி உங்கள் எதிர்கால வாழ்வை சீரமைத்துக் கொள்ள வேண்டும் என்றார். பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னதுரை, ஆசிரியர்கள் தனலட்சுமி, வெங்கடேசன், அபிராமி, பாலமுருகன், ஆய்வக உதவியாளர் மணிகண்டன், அந்தோணிசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.